வணக்கம், நான் உங்கள் you are electrical Chandru பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வேலை பார்க்குறோன்னா நம்ம ஊர் தான் முத்தாலம்மன் கோயில். ஏற்கனவே நம்ம சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் இழுத்துருப்போம். இப்போ நம்ம என்னென்னா த்ரீ ஃபேஸ் சப்ளை சர்வீஸ் இருக்கிறோம். எதுக்குன்னா நமக்கு வந்து ஃபுல்லாகவே கோயில் வேலை வந்து சீரியஸாக நடந்து போயிட்டுருக்கு. இப்போ ஃபுல்லாகவே மிஷினிங் ஃபுல்லாகவே கட் பண்ணுறதுக்காக த்ரீ ஃபேஸ் சப்ளை வேணும்ட்டாங்க. நம்ம அதுக்காண்டி தான் சப்ளை இழுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம வந்து ஃபோர் கோரு, இது ஆர், இது வந்து ஒய், இது வந்து பி, இது வந்து பிளாக் நியூட்ரல். இப்போ என்னென்னா நம்ம வந்து இது வந்து அவுட் கோயிங்கு ஃபீஸ் கேரியர் கொடுத்துடணும். இது வந்து ஒய்யோட அவுட் கோயிங்கு நமக்கு ஃபீஸ் கேரியர் கொடுத்துடணும். பி பியோட அவுட் கோயிங் ஃபீஸ் கேரியர் கொடுத்துடணும். இது நியூட்ரல் வந்து நம்ம டேரக்ட் எடுத்துக்கலாம். இது வந்து மீட்டர்லேருந்து வர்றது, டேரெக்டாக இன்கமிங்லேருந்து வர்றது. S one S two S three அதோட இன்கமிங் வர்றது. இது அதை வந்துட்டு நம்ம வயரிங் பண்ணணும். இது எல்லாமே நம்ம வந்து டேப்பிங் பண்ணிட்டோம்னா ஆர்ஒய்பின்னு நமக்கு பக்காவாக இருக்கும். நம்ம வேலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.
மேகம் முட்டிக் கொட்டும் அத்தண்ணீர் பொறிகள்.